இருக்கிற பிரச்சனை, வேல்மாறல் எப்படி படிக்கணும், நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் போயிட்டுருக்கு. முதல்ல வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான் இதை உருவாக்குனாங்க. இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் உருவாக்கின முறையில் படிக்கிறது தான் சரியான விகிதம். ஏன்னா அந்த ஒரு குரு எந்த தன்மையில் சொல்லி கொடுத்தாரோ அந்த தன்மையில் தான் நீங்கள் படிக்கணும். அது ஒரு ஐந்தாண்டுகளுக்கு முன்னாடி நான் வள்ளிமலை போய் இதை முறைப்படி, இது எப்படி அங்கே சாமிகள் அமைத்த முறைப்படி நம்ம அதை நம்ம கற்றுக்கிட்டு வந்து தான் நான் படிக்க ஆரம்பித்து எனக்கு முழு பலன் கொடுத்தது. இது எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த புத்தக வடிவில் இந்த வேல்மாறலை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அமைத்த முறைப்படி இந்த புத்தகமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் அருமருந்தாக நிறைய பேருக்கு பயன் கொடுத்துருக்கு. நாங்கள் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மேலே காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணோம். நிறைய பேருக்கு அற்புதங்களை பண்ணுனுச்சு. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் முழுமையாக இந்த இறைநிலையை நீங்கள் ஆட்கொள்ள முடியும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு நீங்கள் படிக்கிற தன்மையை வா சூழலை நீங்கள் அமைச்சுக்கணும். இப்போ இந்த புத்தகம் எல்லாருக்கும் கொடுக்குறோம். இது ஒரு கொரியர் தொகை மட்டும் வாங்கிட்டு இது எல்லாருக்கும் போய் கிடைக்கணும். நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற தன்மைக்காக இது நீங்களும் போய் அதை அணை அனுபவிக்கணும். நான் எப்படி இது வந்து எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுத்துச்சு, என்னோடய பிரச்சனைகள்லேருந்து நான் எப்படி வெளியில் வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய காணொலியில் நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் வேணால் போய் தெரிஞ்சுங்க. ஆனால் நான் தொடர்ந்து படித்தது திருவிடைக்கழி முருகன் கோவிலில் அந்த குரா மரத்துக்கு கீழே அமர்ந்து தான் நான் படித்தேன். பல ஆண்டுகளாக படித்து எனக்கு அது ஒரு பேரானந்த நிலையை